Dravida Munnetra Kazhagam, Anna Dravida Munnetra Kazhagam, Congress போன்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகளின் கட்சிகள், அனைகள் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் அனைவரும் இங்கே எதிர்பார்க்கின்றார்கள் விசிக வந்துவிடும் என்று. வந்துவிட்டால் முடிந்து விட்டது. வந்துவிட்டால் பிஜேபியில் இணைந்து விட்டால் தமிழகம் முடிந்து விட்டு அழிந்து விட்டது. அவர் ஒருவர் மட்டும்தான் எனக்கு தெரிந்து போராடி கொண்டிருக்கின்றார். யாருக்காக? தலித் மக்களுக்கு அல்ல, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தலித்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் அவர் போராடி கொண்டிருக்கின்ற இந்த காரணம் வயிறு எரியுது. இன்ஜின்ல பாத்தீங்கன்னா வெளியே கார்ல வயிறு எரியும், உள்ள கூலா உட்கார்ந்துட்டு வராங்க. கூலா உட்கார்ந்துட்டு ஏசியில வருது நம்ம தலைவர் thirumavalavan. வயிறு எரிஞ்சு கொண்டிருக்கிறது வந்து யாரு? பாசிச சக்திகள். இன்றைக்கு 8ஆம் தேதி ஆரம்பிச்சது தலைவர் தான். இதற்கப்புறம் எல்லாரும் தனித்தனியா முஸ்லீம்களை கூப்பிட்டு தொப்பிகளை போட்டு, தலைவர் தொப்பி போடுறது கூட குறை சொல்றான், தலைவர் நோன்பு வைக்கிறது குறை சொல்றான். ஆனால் எங்கள் தலைவர் போடுகின்ற தொப்பி இஸ்லாமியர்களுடைய உள்ளத்தை அணுகிறார். அதிகாலை 3 மணிக்கு நாங்க நோன்பு வைக்கிறவங்களா 4:30 மணிக்கு கரெக்டா டைம் பார்த்து எந்திரிக்கிறோம். 4:50க்குள்ள சாப்பிடுறோம். எங்க நம்ம தலைவர் வந்து 3 மணிக்கு எந்திரிக்கிறார். இங்க இருந்து பயணம் செய்து வரக்கூடிய கட்சிக்காரர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து தலைவர் அவங்களோடு நோன்பு வைக்கிறாங்க. யார் வைக்கிறாங்க? தொப்பி போட்டுக்கிட்டு நீ இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறீங்களே, என்ன பண்றீங்க? நீங்க நோன்பு வைக்கிறீங்களா? எதுக்கு thirumavalavan சார் நோன்பு வைக்கிறாரு? எதுக்குடா வைக்கிறாரு? இறை அச்சங்களில் ஒரு அச்சம் நோன்பு. எல்லாருக்கும் உண்டானது நோன்பு. எல்லா மதத்திலும் நோன்பு இருக்கு. அவர் எங்களோட ஷேர் பண்றார். இன்னைக்கு எதனால இவ்வளவு இஸ்லாமியர்கள் இங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் மட்டும் விட்டுவிடவில்லை தலைவர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை. ஏன் இத்தனை முஸ்லிம் கட்சிகள் இயக்கங்கள் இருக்குது? பல கட்சிகளும் பல இயக்கங்களை நான் உருவாக்கியதில் நான் ஒரு பங்கு வகித்திருக்கிறேன். இன்று இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு துராபுதீன் என்று சொன்னால் நான் ஒரு பில்லர். ஆனால் அங்கு இருந்து வந்து திராவிட முஸ்லிம் என்று ஆரம்பித்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்கள் அவர்களுடைய முன்னிலையில் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது, பாம் பிளாஸ்ட் பண்றாங்க. லேண்ட்லெஸ் கம்யூனிட்டி, முஸ்லிம்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, ப்ராப்பர்ட்டி கொடுக்க கூடாது என்று லேண்ட்லெஸ் பண்றாங்க. அந்த லேண்ட்லெஸ்க்கு தான் இந்தியாவுல முஸ்லிம்களுக்கு இந்த பாசிச சக்திகள் இரவில இந்த ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க, வக்பு திருத்த சட்டம். இதை வக்போட அபகரிச்சிருக்காங்க. இன்னைக்கு தலைவர் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வருகிறார். அவருடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஜெய் பீம், அல்லாஹு அக்பர்.